Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு எக்ஸ்க்ளூசிவான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. அதாவது உண்மையை ரொம்ப நாள் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து மறைச்சி வைக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் ஜெயிலர் திரைப்படத்தோடைய வசூல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒவ்வொருத்தரவங்க பேச ஆரம்பிச்சிருக்காங்க. நிறைய விஷயங்கள் வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ ஏர் அண்ட் அப்போ வரும்போது அந்த லிஸ்ட்டு இந்த வருஷத்தில் எந்தெந்த படங்கள்லாம் பர்ஃபார்ம் பண்ணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு லிஸ்ட்லாம் எடுக்கும்போது எல்லா தரப்புலையும் பார்த்தீங்கன்னா ஜெயிலர் படம் தான் வந்து பார்த்தீங்கன்னா டாப்ல இருக்கு அப்படின்னு சொல்லணும். அந்த வகையில் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி திருச்சி ஸ்ரீதர் அவர்களை வந்து பேசியிருக்காரு. அவர் பேசுகிற அந்த வீடியோக்கான லிங்கை நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷன் தந்திருக்கா, மறக்காம போய் பாருங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, எடுத்த எடுப்புல ஜெயிலர் தான் நம்பர் ஒன் இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ் சினிமால அந்த எந்த மாற்று கருத்தும் இல்லை அப்படின்ற மாதிரி அவருடைய அந்த டாப் லிஸ்ட்லாம் சொல்லியிருக்காரு. அதில் அவர் சொல்லக்கூடிய வார்த்தைகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு மற்ற ஊரை பற்றி எனக்கு தெரியாதுங்க. நான் பேசுறது தமிழ்நாடு பாக்ஸ் ஆஃபீஸ் வசூலில் தான் நான் பேச முடியும். ஏன்னா எனக்கு அதோடைய டேட்டாஸ்லாம் தான் எனக்கு தெரியும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஜெயிலருடைய வசூல் தான் டாப்பா இருக்கு. லியோ என்னைக்குமே ஜெயிலர் படத்தை முந்தல அப்படின்ற மாதிரி அவர் உண்மையை போட்டு உடைச்சிருக்காரு. ரஜினி சார் தான் சூப்பர் ஸ்டார் அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். இன்னைக்கு வரைக்கும் அவர் தான் சூப்பர் ஸ்டார், என்றுமே அவர் தான் சூப்பர் ஸ்டார் அழகா அவர் சொல்லி முடிச்சிருக்காரு. அந்த வீடியோ போய் பாருங்க. அடுத்தது இப்ப அபிஷியலாவே புக் my show வெளியிட்டிருக்காங்க. இந்த வருஷத்தோடைய பிளாக் பஸ்டர் மூவிஸ்லாம் எது அதிகமா வந்து பாத்தீங்கன்னா பாப்புலரான மூவிஸ்லாம் எது, அவங்களோட புக் my ஷோல டிக்கெட் புக்கிங்ஸை வச்சு அவங்க சொல்லியிருக்கக்கூடிய அந்த கவுண்ட் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஜவான் படம் முதல் இடத்துல இருக்கு, ரெண்டாயிரத்துல பத்தான் படம் இருக்கு, மூணாயிரத்துல கேரளா ஸ்டோரிஸ் இருக்கு, நாலாயிரத்துல ஆதி புருஷ் இருக்கு, அஞ்சாயிரத்துல காதர் டூ இருக்கு, ஆறாவது இடத்துல ஜெயிலர் படம் இருக்கு, ஏழாவது இடத்துல பொன்னியின் செல்வன் செகண்ட் பார்ட், எட்டாவது இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா டைகர் த்ரீ, ஒன்பதாவது இடத்துல அனிமல் படம் இருக்கு, பத்தாவது இடத்துல லியோ படம் இருக்கு. ஸோ இந்த வருஷம் புக் my ஷோல பாப்புலர், அதாவது most popular movies of two thousand twenty three அவங்களுடைய வெப்சைட்ஸை வச்சு பார்க்கும்போது எல்லா இதையும் கருத்தில் கொண்டு நம்ம வந்து ரேட்டிங் போட்டிருப்போம், அது முன்னாடி இன்ட்ரெஸ்ட் காட்டியிருப்போம், இன்ட்ரெஸ்டுக்காக ஒரு ரேட்டிங் போட்டிருப்போம், அது அப்புறம் மட்டும் புக்கிங்ஸ் நடந்தது, இது எல்லாத்தையும் கலவையா வச்சு மோஸ்ட் பாப்புலர் மூவிஸ் லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னாக்கா ஜெயிலர் திரைப்படம் ஆறாவது இடத்துல இருக்கு, லியோ திரைப்படம் பத்தாவது இடத்துல இருக்கு. இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றது கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.